பாம்பன் பாலத்துக்குள்ளே ட்ரெயின் என்ட்ரு ஆகுது. வேறு லெவலில் இருக்குங்க. அந்த ட்ரெயின் வந்து ஏற்கனவே வந்த ட்ராக்லேருந்து அடுத்த ட்ராக் மாறுது. அதையுமே நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அது பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த ட்ராக் மாற. நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட் ட்ரிப் ட்ரெயினில் பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம ராமேஸ்வரம் இந்த பகுதிக்கு டூர் வந்திருந்தோம். இப்போ என்ன ஐடியா பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்டபத்தில் நம்முடைய காரை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்தாச்சு. வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறேன். மதியம் மூணே ஹாலுக்கு வந்து திருச்சி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ட்ரெயின் வந்து இங்கே பாம்பனில் வரும். இதுலேருந்து ஒரு அடுத்த ஸ்டேஷனில் நம்ம இறங்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு மேலே போகக்கூடிய ஒரு ஷார்ட் ட்ரிப் தான். இப்போ ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பி பாம்பனுக்கு தாண்டிடுச்சுன்னா கடலில் போயிடும். அதுக்கப்புறம் வந்து மண்டபத்தில் கடல் முடிஞ்சோடனே இறங்கிரும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கடலுக்கு மேலே ஒரு ட்ரெயின் பயணத்தில் பிள்ளைங்கள்லாம் கூட்டு போகலான்னு வந்திருக்கேன். நீங்களும் வாய்ப்பு கிடச்சின்னு சொன்னால் இந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கான அந்த வீடியோ. ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது பாம்பன் ஸ்டேஷன். இப்போ நம்ம வந்து டிக்கெட் வாங்கியிருக்கோம். எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் நம்ம டிக்கெட் எடுத்தனால முப்பது ரூபா. இதே லோக்கல் ட்ரெயினில் எடுத்தீங்கன்னா இதை விட கம்மியாகும். மூணு மணிக்கு ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்து மூணு ஆளுக்கு இங்கே ஒரு ட்ரெயின் வருமா, அது வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் அப்படின்னு சொன்னாங்க. முப்பது ரூபா டிக்கெட். இது வந்து இங்கேருந்து பாம்பன்லேருந்து ராம்நாடு போனாலும் முப்பது ரூபா தான். அடுத்த ஸ்டாப்பில் இறங்கினாலும் முப்பது ரூபா தான். ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா டிக்கெட்டு. அது நம்ம டிக்கெட் எடுத்திருக்கோம். நிறையா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய டூர் வர போகும்போது ஃபேமிலியோட நீங்கள் வந்தீங்கன்னா வண்டி இங்கே நிப்பாட்டிட்டு டிரைவரை வந்து அடுத்த ஸ்டாப்பில் வர சொல்லிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி போகலாம். நிறைய டைம் டைமிங் இருக்குது. இப்போ வந்து நம்ம மதியம் வந்து மூணே ஹால் ட்ரெயின், பாம்பன்லேருந்து மூணே ஹாலுக்கு ட்ரெயின். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் வந்து ட்ரெயின் ட்ராவல் போவோம். அதில் போக போகிறோம். இந்த இருக்க டிக்கெட்டு டிக்கெட்டை எடுத்தாச்சு. ஏர்லியாக வந்துட்டோம். ஒரு ரெண்டரை மணிக்கெலாம் இங்கே வந்தாச்சு. இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் இருக்குது. பார்ப்போம் ட்ரெயின் வர போகும்போது அப்படியே போவோம். கரெக்டாக மூணே காலுக்கு ட்ரெயின் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கரெக்டாக அந்த உங்களுக்கு வரது தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக மூணு பதினாலு ட்ரெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இங்கே ஸ்டேஷன் கிட்டே வந்தோடனே ஸ்லோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக வந்துச்சு இது எக்ஸ்பிரஸ்ஸு. ஸ்டேஷன் கிட்டே வந்தோடனே நல்லா ஸ்லோவாகிடுச்சு. அப்படியே ட்ரெயினில் ஏறுறோம். போங்க ஏறுங்க. இது நம்ம இப்போ பாம்பனில் ஏறுனால ஓரளவு க்ரௌடாக இருக்குது. நம்ம ஃப்ரீயாக ஜன்னல் ஓரத்தில் சீட் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் ஏர்லியாக போய் ராமேஸ்வரத்தில் ஏற்றோம்னா ஃப்ரீயாக சீட் கிடைக்கும். ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக வேண்டி தான் அந்த இடத்துல வந்து எடுக்கிறேன். பெரும்பாலும் இந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்காதிங்க. அந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் அந்த ஓரத்தில் இருந்து நம்ம ட்ராவல் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நம்ம அந்த வீடியோ காட்டுறதுக்காண்டி நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். காட்டுறேன் உங்களுக்கு, பார்ப்போம். பாம்பன் பாலம் உள்ள என்ட்ரு ஆகுதுங்க.
வா, வேற லெவலில் இருக்கு, தரமாக இருக்கு. ஆல்ரெடி இருந்த பழைய பாலத்தில் ட்ரெயின் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக மெதுவாக போகும். ஆனால் இப்போ புதுசாக கட்டின பாலத்தில் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக போகுது. வெறுமனே தரையில் எப்படி போகுமோ அதே ஸ்பீடில் வந்து ட்ரெயின் போகுது. அந்த போகிற வேகத்துக்கும் அங்கே இருக்கிற அடிக்கக்கூடிய காற்றுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸுங்க. காற்று வந்து நம்மளை உள்ளே தள்ளுது. வெளியில் நின்றா கூட நம்மளை ட்ரெயின் உள்ளே தள்ளி விட்டுரும் போல். அந்த அளவுக்கு காற்று ஃபோர்ஸாக இருக்குது. நம்ம செல்ஃபி ஸ்டிக்கை நடுவில் நின்று செல்ஃபி ஸ்டிக்கை வெளியில் நீட்டி தான் நம்ம அந்த வீடியோலாம் எடுத்தோம். ராமேஸ்வரத்துக்கு வந்து அதிகமான மக்கள் டூர் வரீங்க. நிறைய இடம் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தருங்க. நீங்கள் ராமேஸ்வரம் பக்கம் டூர் வந்தீங்கன்னா நிறைய ட்ரெயின்கள் நேரம் இருக்குது. காலையிலையும் ட்ரெயின் இருக்குது, மதியம் இருக்குது, ஈவினிங் இருக்குது. அதனால் அந்த ட்ரெயின் நேரத்தை அனுசரித்து நீங்கள் வர்ற டயத்தில் இந்த மாதிரி கடலுக்கு மேலே ஒரு த்ரில்லான ஒரு ட்ரெயின் பயணம் அனுபவிச்சு பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். கடலுக்கு மேலே ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ரெயின் ட்ராவல் ரொம்பவே அருமையான எக்ஸ்பீரியன்ஸுங்க. நம்ம நடுவில் போகும்போது ரெண்டு பக்கமும் கடல் தான் தெரியும். ஒரு அந்தரத்தில் பறந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். ரொம்பவே அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் முத்தப்பா கூப்பிட்டு வந்த அனுபவம் இன்றைக்கும் வந்து மனசில் நிற்கிது. நம்ம குழந்தைங்களுக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வந்தேன். ரொம்பவே ஒரு இனிமையான எக்ஸ்பீரியன்ஸுங்க. தமிழ்நாட்டில் இருந்து வாழ்க்கையில் ஒரு முறையாவது போகக்கூடிய ஒரு இனிமையான பயணம் அப்படின்னு சொன்னால் அந்த ராமேஸ்வரம் கடல் மேலே போகக்கூடிய இந்த ட்ரெயின் பயணத்தை சொல்லலாம். பாம்பன் பாலத்தை கடந்து வந்து மண்டபம் ஸ்டேஷனுக்கு வர போகும்போது அந்த ட்ரெயின் வந்து ஏற்கனவே வந்த ட்ராக்லேருந்து அடுத்த ட்ராக் மாறுது. அதையுமே நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அது பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த ட்ராக் மாறக்கூடிய அந்த காட்சி.
உட்காருங்களேன் எந்திரிச்சு.
ட்ரெயின் பயணம் போகும்போது சின்ன பிள்ளைங்களை கையில் வச்சுருந்தீங்க அல்லது கூப்பிட்டு போனீங்கன்னு சொன்னால் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா எப்போதுமே பிளாட்ஃபார்முக்கு இடையில ஒரு சின்ன கேப் ஒன்று இருக்கும். ஆனால் குழந்தைங்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தில் மேலே ஏற போகும்போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறங்க. அது மாதிரி முடிஞ்ச அளவு ட்ரெயின் ஓடும்போது ஏறுறதை தவிர்த்துக்கிறங்க. இது மாதிரி ஸ்டேஷன்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது அதுக்கு குறைவாக தான் நிற்பாங்க. அதனால் நம்ம முன்கூட்டியே ஏர்லியாக போய் அந்த இடத்துல நின்று நம்ம ப்ராப்பராக ட்ரெயின் நிற்க போகும்போது மெதுவாக பொறுமையாக ஏறுற மாதிரி டைமை நீங்கள் கீப்பப் பண்ணிக்கிறங்க. வந்து இறங்கியாச்சுங்க. ட்ரெயின் நின்றுச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் நிற்கிது. அதனால் இறங்கும்போது கவனமாக இறங்குங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பாம்பன்லேருந்து மண்டபம் வரைக்கும் ஷார்ட்டாக ஒரு ட்ரெயினில் வந்தோம். உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைச்சின்னு சொன்னால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மெமரிஸை கொடுக்குறது அவங்க வாழ்நாளில் மிக முக்கியமான ஒரு மெமரிஸாக கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். ஆற்று அந்த மாதிரி.